NARUMALAR DEEPAM வலைவழி கல்லூரி பேராசிரியர்களே, நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கான மெட்டீரியல், அதே மாதிரி டெஸ்ட் சீரியஸ், அதோடு வந்து ஜிஎஸ் இந்த பேப்பர் டூக்கான கட்டுரை பயிற்சி, இது எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். அனைத்து பாடங்களுக்குமான டெஸ்ட் பேட்ச் வந்து இன்றிலிருந்து தொடங்கி இருக்கிறது. இதற்கான கட்டணம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், வெறும் மூவாயிரம் ரூபாய் மட்டும் என்று. அதோடு வந்து பேப்பர் டூக்கு உங்களுக்கு கட்டுரை பயிற்சியும் அதனோடு அதற்குரிய பாடக்குறிப்புகளையும் நம்ம கொடுத்துட்டு வரோம். இதில் எது வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் வழியாக இணைந்து கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரேங்க் லிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் பாடத்திற்கு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் வந்து அவங்க இரண்டு தேர்வுகள் எழுதிட்டாங்க. அதில் முதல் தேர்வுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நான் இங்கே போட்டிருக்கேன். இந்த ரேங்க் லிஸ்ட்டில் நூறு மதிப்பெண்கள் கொண்ட இந்த தேர்வில் யார் யார் எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறது தான் இதனுடைய நோக்கம். இந்த மதிப்பெண் அப்படின்றது வந்து ஒரு உத்வேகம் தான், உங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ரேங்க் லிஸ்ட்டு. இதில் மதிப்பெண்கள் குறைவாக இருக்கிறது அல்லது என்னுடைய மதிப்பெண் குறைந்து விட்டது, அதுக்காக இது இல்லை. நீங்கள் நம்மளோடு எவ்வளவு பேர் போட்டி போடுகிறார்கள், அந்த போட்டியில் நம்ம எந்த இடத்தில் இருக்கிறோம், நாம் இருக்கிற இடம் எது, அப்பொழுதுதான் நாம் சென்று அடையக்கூடிய இலக்கு எது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதற்காகத்தான் இந்த ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு மோட்டிவேஷனுக்காக நான் இதை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ நாம் இதில் சில பேர் தேர்வு எழுதியிருக்காங்க, ஒரு சிலர் ரெண்டு முறையும் தேர்வு எழுதியிருக்காங்க. இப்போ அவர்களுடைய மதிப்பெண்ணை நான் இங்கே எடுத்துக்கல. இப்போ ஒரு முறை தேர்வு யார் எழுதி எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத மட்டும் சொல்கிறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நிறைய பேர் வந்து ஐம்பதுக்கு கீழே இருக்காங்க. பெரும்பாலான மக்கள் வந்து ஐம்பதுக்கு கீழே இருக்காங்க. இதுதான் வந்து அவங்க தொடக்கம் அப்படின்றதுனால உடனே அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஐம்பதில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மாறணும். அதே மாதிரி எழுபத்தி ஐந்தில் இருக்கிறவர்கள் எல்லோருமே வந்து தொண்ணூறுக்கு மாறணும். இதுதான் நம்மளுடைய இலக்கு. அதனால் அந்த தொண்ணூறுக்கு மேலே வரணும் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா காலேஜ் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நூறு மதிப்பெண்கள் அப்படின்றத, அதாவது நூறு கொஷின் கொடுக்குறாங்க, நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் தான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்கு வகிப்போகுது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது இந்த கட்டுரை பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால தான் நம்ம வந்து கல்லூரி பேராசிரியர்களுக்கு கட்டுரை பயிற்சியா அப்படின்னு சொல்லி பல பேரும் கேட்டதுக்கு அப்புறம் கூட நம்ம வந்து கொடுத்தோம். ஏன்னா யார் யாருக்கு எவ்வளவு தெரியுது அப்படின்னு சொல்லி இந்த பயிற்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. கடந்த மூன்று வருடங்களாக ஆயிரக்கணக்கான விடைத்தாள்களை திருத்ததனுடைய திருத்திய போது தான் தெரிஞ்சது நம்ம கல்லூரி பேராசிரியர்களுக்கு இந்த கட்டுரை குறித்த செய்திகள் பெரும்பாலும் தெரியல. ஏன்னா ரொம்ப நாளாக இந்த டிஸ்கிரிப்டிவ் டைப் அப்படின்றதே அவங்க வந்து பார்க்காம இருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் இந்த கட்டுரை பயிற்சியை அவசியமாக கொடுக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஐம்பதுக்கு நாற்பது மதிப்பெண்கள் எடுக்க வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கட்டுரை பயிற்சியினுடைய நோக்கம். அதற்காக தான் மெட்டீரியல் கொடுத்து அது வந்து உங்களுக்கு வகுப்பெடுத்து எப்படி நீங்கள் கட்டுரை அட்டன் பண்ணணும், எப்படி எழுதணும், எந்த இடத்துல என்ன மாதிரி விஷயங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற எல்லாத்தையும் சொல்கிறது தான் அந்த கட்டுரை பயிற்சியினுடைய நோக்கம். சரி, இப்போ இதில் இந்த ஒரு மதிப்பெண்ணில் யார் யார் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும். நான் முன்னரே குறிப்பிட்ட மாதிரி ஐம்பதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் குறைஞ்சபட்சம் எழுபத்தி ஐந்துக்கு மேலே வர வேண்டும். எழுபத்தைந்துக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தொண்ணூறுக்கு மேலே வந்து வர வேண்டும். தொண்ணூற்றி ஐந்து பேர் மதிப்பெண்களுக்கு மேலே ஒருவர் இருக்கிறார், அவர் வந்து இன்னும் இரண்டு மதிப்பெண்கள் மூன்று மதிப்பெண்கள் அடுத்த இடத்திற்கு நோக்கி நகர வேண்டும். இதுதான் நம்மளுடைய இலக்கு. இந்த இலக்கிற்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். தேர்வு வருமா வராதா, எவ்வளவு நாள் கழித்து வரும் அப்படின்ற இந்த ரெண்டாவது ஆப்ஷனுக்கே போக வேண்டாம். முதல் ஆப்ஷனில் மட்டுமே போங்க. தேர்வு நமக்கு டிசம்பர் மாதம் தேர்வு நடக்கும், அவ்வளோதான். அதை மையமாக கொண்டு மட்டுமே நாம் இயங்குவோம். அந்த அடிப்படையில் இப்போ இந்த வரிசையில் அப்படியே பார்த்துட்டு வரும்போது இவங்க தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. அவங்க தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேடம், தனம் மேடம் வந்து தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அவர்களை விட ஒரு மூன்று மதிப்பெண்கள் அதிகமாக ஆர் கலை அப்படின்னு சொல்லக்கூடிய கலை மேடம் இது எடுத்திருக்கிறாங்க. இது நம்ம வந்து பார்க்குறோம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்கள் தேன்மொழி மேடம் வந்து எடுத்திருக்காங்க, தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்கள். அதற்கு அடுத்ததாக தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் க அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்ததுலேயே அதிகமான மதிப்பெண் வந்து இப்போ தான் வந்திருக்காங்க, தொண்ணூற்றி நாலு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. இவர்களுக்கு அடுத்த நிலையில் தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண்கள் அறிவழகன் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூற்றி மூணு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இது வந்து இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஏற்கனவே தொண்ணூற்றி மூணு மார்க் ஒன்று நம்ம பார்த்தோம். இதற்கு அடுத்ததாக இன்னொரு மதிப்பெண் தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண் கடைசியாக இருக்கக்கூடிய ராமசாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு முறை எழுதியிருக்காங்க. அதனால் நம்ம இதை எடுத்துக்க விரும்பலை. ஒரு இடத்துல தொண்ணூற்றி நாலு மார்க் போட்டிருக்காங்க, ஒரு இடத்துல தொண்ணூற்றி ஆறு மார்க் போட்டிருக்காங்க. அதனால் இந்த மார்க் நான் வந்து எடுத்துக்க விரும்பலை. ஒரு முறை எழுதினவங்களுடைய மார்க்கை மட்டுமே வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் எடுத்து முதலிடத்துல யார் இருக்காங்க அப்படின்னாக்க கவி மேடம் வந்து முதலிடத்துல இருக்காங்க. இந்த தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண்கள் எடுத்த அறிவழகன் அவங்களோடு இன்னொரு ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கலை ஆர் கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இரண்டாம் இடத்துல இருக்காங்க. சரிங்களா? அதற்கு அடுத்ததாக வந்து தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்கள் எடுத்து தனம் வந்து தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காங்க. தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்மொழி மேடம். இவங்க வந்து இந்த முதல் மூன்று இடத்துல இருக்காங்க. தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு முதல் மூன்று மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே வந்து நம்ம அந்த ஐம்பது மதிப்பெண்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேலே வர வேண்டும். எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். சரி, இப்போ வந்து ஐம்பதுக்கு மேலே இருக்கும், எழுபத்தஞ்சுக்கு கீழே இருக்கும் அப்படின்னா உங்களுக்கும் அது பொருத்து பொருந்தியது தான். எழுபத்தஞ்சு மேலுக்கு மா மார்க் மேலே வாங்க வைக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய டார்கெட். அதை நோக்கி போகணும் அப்படின்றதான் நம்மளுடைய டார்கெட். அதனால் நம்ம ஒரு இலக்கு வச்சுக்குவோம். அந்த இலக்கை வைத்துக்கொண்டு நம்ம நகர்ந்தோம் என்று சொன்னால் எல்லாமே சாத்தியம்தான். அதனால் இலக்கு இல்லாமல் வந்து முயற்சி செய்யாதீங்க. நம்ம ஒரு இலக்கை நோக்கி அடைவோம். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.